மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
என்ன கேஸு? 4 பேர் மகளிரா வந்திருக்காங்க. யார பத்தி குடுப்பாங்க? அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். மகளிர் வந்து மகளிர பத்தியே தான் குடுத்தாங்க. நீங்க வீட்ல இருந்தபடியே சம்பாரிக்கலாம்னு சொல்லி. நமக்கெல்லாம் தெரியும் வீட்ல இருந்தா எப்படி சம்பாரிக்கலாம், சம்பாரிக்க முடியாதுன்னு. இத நம்பி ஆக்சுவலா பெண்கள் வீட்ல இருக்கிறவங்களுக்கு தனக்கும் ஒரு வருமானம் வந்தா குடும்பத்துக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும்னு நினைச்சிட்டு அதுல போயிடுறாங்க. தனக்கு பணம் தேவைங்கிறதுக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி போகலாம். அது வந்து ஒரு தவறான ஒரு பாதிப்பு, பண ரீதியாவே பாதிப்பு ஏற்படுது. எல்லாம் வேலை பண்றது எதுக்கு? பணத்துக்காக. அந்த பணம் மொத்தத்தையும் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வச்சு இல்லீகலா அதை திருடணும்னு நினைக்கும் போது அதை சயின்டிபிக் திருட்டு மாதிரி இது. இதுக்கு அவேர்னஸ் வரணும். எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறது மனப்பான்மை வந்து மக்கள் மத்தியில இப்ப நிறைய வந்துருச்சு. கடின உழைப்பு இல்லாமல் பணம் சம்பாதிப்பது எப்படி அப்படின்னு நீங்க கிளாஸ் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, பயங்கரமா முன்னேறிடுவீங்க. நான் இப்படி பேசுறதுக்கு பதில் அதை போட்டா நிறைய வியூஸ் போகும்னு நினைக்கிறேன் தம்பி.
ஆமா.
<laughs>
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். Detective Malathi மேம் அவங்க ஹேண்டில் பண்ண பல கேசஸ் பற்றி ஒவ்வொரு எபிசோட்லையும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு கேஸ் பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் தம்பி.
பல கேஸ் பேசியிருக்கோம், பல விஷயங்கள் பேசியிருக்கோம்.
ஆமா.
இப்போ பார்க்குறவங்க உங்களை நேரில் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க, என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது?
நம்ம பேசுற கருத்து வந்து ஒரு சில மக்களை வந்து ரீச் ஆகுது. அவங்க வந்து இந்த புரிதல் இருக்கக்கூடியவங்க. இந்த புரிதல் இல்லாதவங்களுக்கு இன்னும் போய் ரீச் ஆகணுங்கிறது தான் என்னுடைய ஒரு, ஏன்னா என்னன்னா இப்ப தெரிஞ்சவங்களுக்கு நம்ம அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. தெரியாதவர், அதான் தெரியாதவர்களுக்கு போய் சேர்ந்ததுன்னா நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். பட் அதுவும் கூடிய விரைவில் போய் சேர்ந்துரும். ஏன்னா இப்ப பார்க்குறவங்களுக்கு பிடிச்சிருக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதாவது இன்னொன்றும் வந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வும் கொடுக்குறோம். இது என்ன எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமல் இருந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற கருத்து வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ம்.
அந்த வகையில் இன்றைக்கி என்ன கேஸ் பேச போகிறீங்க மேடம்?
ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பற்றி தாங்க.
ஓகே.
ஆன்லைன் பிஸ்னஸோன்னு சொன்ன உடனே எல்லாரும் பார்க்குறவங்கெல்லாம் ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு டிப்ஸு கொடுக்குறேன்னு நினச்சிக்காதீங்க, அது உள்ளே போய் ஏமாந்துடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு தான் வரும்.
ஓகே.
ஓகே. இதில் என்னடான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 லேடிஸ் வந்து நம்மகிட்ட கேஸ் கொடுத்தாங்க.
ஓ, 4 பேர் சேர்ந்தாப்புல
4 பேர் சேர்ந்து. நம்ம வந்து அந்த ஒரு படம் ஒன்று வந்துச்சு, மகளிர் அது மாதிரி என்னடா அது இப்படி ஒரு டீம் கிளம்பிருச்சு அப்படின்னு நினச்சி, என்ன கேஸு, 4 பேர் மகளிராக வந்திருக்காங்க, யாரை பற்றி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
மகளிர் மட்டும்.
மகளிர் வந்து மகளிரை பற்றியே தான் கொடுத்தாங்க,
ஓகே. நீங்க எதிர்பார்த்தது வேற, நடந்தது வேற.
நடந்தது வேற.
ஓகே.
நாங்களும் 4 பேரும் சேர்ந்து ஒரு பையனை தான் சொல்லுவாங்களோ அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவங்க இது. அப்புறம் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி தான் எனக்கு அந்த கேஸில்.
ம்.
4 லேடிஸும் பார்த்தீங்கன்னா ஒரே ஊரை சார்ந்தவங்களும் கிடையாது, வெவ்வேறு ஊர். எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எங்கேருந்து வரீங்க, எங்கேருந்து வரீங்க? அப்புறம் முதல்ல உங்கள் ஃபஸ்ட் பேசிக்காக உங்களை பற்றி என்கிட்ட சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம கேஸு. இப்போ இவங்க சொல்கிறாங்க, நான் இந்த ஊரில் இருக்கேன், இந்த ஊரில் இருக்கேன். எப்படி நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, இது ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்க்காக நாங்கள் வீட்டிலேருந்து ஒர்க் அட் ஹோம் மாதிரி நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னாங்க. ஓகே, அப்போ தான் எனக்கு புரிஞ்சுச்சு, இவங்கெல்லாம் வந்து ஆன்லைன்லேயே பேசி பேசிட்டு ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே நம்மளாம் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் நம்ம இதுலேருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிற ஒரு இதுக்கானால் நம்மக்கிட்ட வந்தாங்க. எங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னா, இப்போ ஆன்லைனில் வந்து நிறைய கம்பெனிஸ் இந்த நிறைய நீங்கள் வாட்ஸ்அப்பில் நிறைய விளம்பரங்கள் வரும். நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே 20,000 சம்பாதிக்கலாம், 30,000 சம்பாதிக்கலாம், நீங்கள் வந்து இத்தனை லைக் போட்டிங்கன்னா, இத்தனை ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா நமக்கே என் மொபைலுக்கே கூட நிறைய வந்திருக்குது, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கலாம்னு சொல்லி. நமக்கெல்லாம் தெரியும் வீட்டில் இருந்தால் எப்படி சம்பாதிக்கலாம், சம்பாதிக்க முடியாதுன்னு. இதை நம்பி ஆக்சுவலாக பெண்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தனக்கும் ஒரு வருமானம் வந்தால் குடும்பத்துக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினச்சிட்டு அதில் போயிடுறாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, நம்ம போகிற கம்பெனி எங்கே இருக்குது, அதுக்கு பேஸ் ஏதாவது இருக்கா, அவங்க அதை ஃபுல்லாக இவங்க வந்து பார்க்கறதில்ல. அந்த பணம் அப்படிங்கிறது வந்து முதன்மையாயிடுது அந்த இடத்துல. இப்போ என்னென்னா, இவங்க சொல்கிற பிஸ்னஸ் ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது இவங்களுக்கு பேமெண்ட்டே கிடையாது.
Okay, okay.
நான் நிறைய வேற இடத்துல பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் தந்து தரேன்னு சொல்லுவாங்க. இவங்க ரொம்ப ஃப்ராங்காக வந்து நாங்கள் பேமெண்ட் கொடுக்க மாட்டோம், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த ஒர்க் பண்ணுறதுடைய எனக்கு 50%, உங்களுக்கு 50% அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இதை கொண்டு போயிட்டாங்க. அப்போது நான் கிட்ட கரெக்டாக தானேம்மா போயிருக்காங்க, நீங்களும் சொல்கிறீங்க நல்ல கான்செப்ட்னு சொல்கிறீங்க. ஆமாம் மேடம், ஆனால் நடுவில் தான் இப்போ தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. என்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுமா அப்படின்னு. இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸை வந்து ரன் ஆகி வந்து 1.5 வருஷம் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அக்கேஷ்னலாக இந்த வந்து கெட் டுகெதர் மாதிரி இந்த ஐடியிலலாம் வந்து ஒரு டின்னர் மீட் வச்சுப்பாங்க இல்லையா, அது மாதிரி நாங்கள் மீட் பண்ணுவோம். இதில் வந்து ஒரு லேடி வந்து எல்லாத்தையும் டாமினேட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்கள் ஒரு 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 குரூப்பில் 5 பேர் 6 பேர் இருப்போம். நாங்கள் ஒர்க் பண்ணி அந்த டார்கெட்டை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஆனால் இப்போ கொஞ்சம் ஒரு 3 மாதமாக காலமாக என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லேடி வந்து எங்களுடைய லீட்ஸ் எல்லாம் வந்து திருடுறாங்க அப்படின்னாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டீம்ன்றீங்க, உங்களுக்கு ஒன்று கொடுத்தா உங்ககிட்ட தான் இருக்கும், அப்போ அவங்க எப்படி திருட முடியும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, சாரோட இந்த இவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. இது வந்து நான் சொன்னேன், சாரோட க்ளோஸாக இருக்காங்கன்னா உனக்கு எப்படிம்மா தெரியும்? நீ வேறு டீமு, அந்தம்மா வேறு டீமு, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. இல்லை, அந்த டீமில் இருக்கிற ஒருத்தங்க எங்ககிட்ட வந்து சொன்னாங்க அப்படின்னாங்க. இது என்னடா நமக்கு வந்து என்னதாம்மா இப்போ என்ன பிரச்சனை இதில் அப்படின்னு கேட்டால், இந்த லீட்ஸ் எல்லாம் அங்கே போகிறதுனால என்ன ஆகிடுமா, பேமெண்ட் எல்லாம் அந்த அம்மாவுக்கு போயிடுமா.
ஓ! எப்படி அது சாத்தியப்படுது? Payment leads okay. Payment எப்படி சாத்தியப்படுது? அவங்க ஓவரால் அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்களா ஏதாச்சும்? அவங்க
அதை தான் இப்போ வந்து என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட வர்றாங்க. ஸோ இந்த அம்மா வந்து பேசிக்காக வந்து அதே ஊரில் இருக்காங்க. இந்த பர்சன் எங்கே இருக்காரோ அதே ஊரில் அந்த அம்மாவும் இருக்காங்க. சரி, அவங்கள வந்து நம்ம பார்க்கலாம், இதெல்லாம் ஒர்க் அட் ஹோம் தானே சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால சரி நம்ம அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ்ட்டை ஓகேம்மா நாங்கள் இதை பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய பர்சன் ஒருத்தங்களையும் நாங்கள் இந்த இதுக்குள்ளே விட்டுட்டோம்.
ம். ம்.
விட்டால் நாங்கள் அப்படியே பார்த்துட்டே வரும்போது பார்த்தாக்கா நிறைய விஷயங்கள் எங்களுக்கு புரிய ஆரம்பிச்சுது. இது வந்து ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு கரெக்டாக பண்ணணுங்கிற முறையில் துவங்கப்பட்டது. எல்லாருக்கும் வந்து சரிசமமான பங்கு அப்படிங்கிற முறையிலையும் பண்ணியிருக்கு. பட் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஒரு பர்டிகுலர் லேடி பேராசையினால் அவங்க வந்து ஒரு வீடு வாங்கியிருக்காங்க.
ம்.
அவங்க வீட்டுக்காரர் வந்து ஒரு சாதாரண ஒரு சம்பளத்தில் தான் இருக்காங்க. பட் அந்த சம்பளத்துக்குரியதை விட அந்த வீட்டில் நம்ம பார்க்கும்போது நிறைய புலப்படுதுங்க. ஒரு வீடு கட்டியிருக்காங்கனாலே நம்ம அந்த வீடை வச்சு இவங்களுடைய எவ்வளோ அதுக்கு செலவு பண்ணியிருப்பாங்க, இதுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் எங்கேருந்து வரும் நம்மளால் கணிக்க முடியும் இல்லையா? அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஆமாம், அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தாக்கா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான ரிலேஷன்ஷிப் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
ரிலேஷன்ஷிப்.
அதுக்கப்புறம் இவங்களுடைய ஒரு ஒன் ஆஃப் the rules கேட்டிங்கன்னா, யாருமே வந்து டைரெக்டாக கம்பெனி அப்ரோச் பண்ண முடியாது. Only the head person can approach. But இந்த ஒரு லேடி மாத்திரம் ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் she goes to the office, office கேபையே வர வச்சு she goes to the office and she works.
ம்.
அப்போது தான் வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ இருக்குது அப்படிங்கும்போது அப்புறம் நம்ம ஆளுங்க உள்ளே இருக்காங்கல்ல, அப்புறம் அவங்கெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி மெயின் கல்பிரிட்டு இந்த லேடி தான். So just for the sake of money இவங்க என்ன பண்ணிட்டுறாங்க, அவரை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி இவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அவர்கிட்ட இருந்தே வாங்கி
ஒரு மாரி மேனிபுலேட் பண்ணிட்டாங்க அவர.
ஆமாம், எல்லாத்தையுமே இவங்க டோட்டலாக எல்லாமே என்ன சொல்கிறது, 90% இவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க அத்தனையுமே.
ஓ!
அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, யாருக்குமே பேமெண்ட் போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேமெண்ட் இந்த அம்மாவுக்கே எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதை வந்து நாங்கள் கரெக்ட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு, அவங்க வந்து இதில் நான் என்ன பார்த்தேன்னா, இதை கண்டுபிடிச்சிட்டோம். This is இது ஒரு ஸ்டோரி கண்டுபிடிச்சிட்டோம், உங்களுக்கு சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து அதை எப்படி அவங்க பண்ணணுங்கிறது அந்த அந்த டீமோட வேலை. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஒரு பணத்திற்காக, தனக்கு பணம் தேவைங்கிறதுக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி போகலாம்.
ஒரு எக்ஸ்ட்ரீம்க்கு போலாங்கிற ஒரு மனநிலை.
அது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். ஏன்னா இந்த அம்மாவுக்கு ஒரு தனி ஃபேமிலி இருக்கு. வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கு. இவங்களும் ஒரு தனி, இந்த இந்த பர்சனுக்கும் இன்னொரு ஃபேமிலி இருக்கு. இந்த 2 ஃபேமிலிக்கு மட்டும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த டீம்ல இருக்க அத்தனை பேருக்குமே பிரச்சனை ஆயிடுச்சு பாருங்க. ஒரு இது வந்து நான் இங்க 2 பேருக்குள்ள தானே ரிலேஷன்ஷிப்னு நீங்க சொல்லிட்டு இதுல வெளியில வந்துட முடியாது. நிறைய நம்ம பார்க்கறதுல அந்த 2 பேர் ரிலேஷன்ஷிப் அப்படியே முடிஞ்சிடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு டீம் ஆஃப் பீப்புளுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்னால பாதிப்பு, பண ரீதியாகவே பாதிப்பு ஏற்படுது. எல்லாம் வேலை பண்றது எதுக்கு? பணத்துக்காக. அந்த பணம் மொத்தத்தையும் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வச்சு இல்லீகலாக அதை திருடணும்னு நினைக்கும் போது அதை சயின்டிஃபிக் திருட்டு மாதிரி இது.
ஏதோ ஒரு விதத்துல எப்படியாச்சும் எடுத்துடுங்கிற ஒரு மனநிலை.
ஆமாம். ஸோ இது வந்து ஒரு தவறுதலான ஒரு மனநிலை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னடான்னா, இதுக்கு அவேர்னஸ் வரணும். எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறது மனப்பான்மை வந்து மக்கள் மத்தியில் இப்போ நிறைய வந்துருச்சு. எல்லாருமே வேலை செய்யாம பணம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட்ல இன்னைக்கு இருக்காங்க. ஒரு கடின உழைப்பு இல்லாமல் பணம் சம்பாதிப்பது எப்படி அப்படின்னு நீங்க கிளாஸ் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, பயங்கரமா முன்னேறிடுவீங்க. <laughs> நான் இப்படி பேசுறதுக்கு பதில் அதை போட்டால் நிறைய வியூஸ் போகும்னு நினைக்கிறேன் தம்பி.
ஆமா.
<laughs>
அவன் டைட்டில் கூட அப்படி வச்சுக்கலாம் போல.
ஸோ இது என்னன்னா, நம்ம சின்ன குழந்தையிலேருந்து பசங்களை வந்து இப்போ நாங்கள்லாம் வளர்ந்த காலம் எப்படின்னா, ஒரு ஒரு பொருள் எங்கள் அம்மா கிட்ட கேட்குறோம் அப்படின்னா அது வந்து உடனே எல்லாம் கிடச்சிராது. வெகு காலங்கள் கழித்து கிடைக்கும் அது. அதே மாதிரி ஒரு இப்போ மாதம் 4 சட்டை எடுக்கிற சில்ட்ரன்ஸ் இருக்காங்க. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தீபாவளி வருதுன்னா தீபாவளிக்கு தான் கலெக்ஷன்ஸ் நிறைய வரும். பாம்பேலேருந்து இந்த கடைக்கு தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நாங்கள் மயிலாப்பூரில் லெஸ் கார்னரில் போய் ட்ரிஷான்னு ஒரு கடை இருக்குது, அங்கே தான் போய் எடுப்போம். அப்போ 3 ட்ரெஸ் எடுத்து தருவாங்க. அது என்னென்னா தீபாவளி, பொங்கல், அடுத்து வரக்கூடிய எனது பிறந்த நாள். அப்படி இருந்த காலம் மாறி போய் இன்னைக்கு வந்து நிறைய விதவிதமான ஆடைகள் உடுத்தினால்தான் அது வந்து நம்ம சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து. இந்த ஆள் பாதி ஆடை பாதிங்கிறது வந்து இன்னும் ரொம்ப ஓவரா போயிருச்சு. ஆடையே அந்த மாரி போய் அப்போ அது என்னன்னா செலவுகள் அதிகப்படுத்துது. இப்ப ஆமா.
அதுதான் இதுக்கான வழியும் வகுக்குதுங்கிறீங்க.
செலவுகள் அதிகமா இப்போ வந்து நீங்க அது மட்டும் இல்ல. மேக்கப் இருக்கு. இல்ல ஒரு பார்லருக்குலாம் ரூ. 15,000 செலவு பண்றவங்களாம் இருக்காங்க மாசம். ஸோ அதெல்லாம் வந்து எங்களுடைய காலகட்டங்கள்ல கிடையாது. எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது என்னன்னா, கடின உழைப்பு, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. உனக்கு வர்ற அன்னைக்கு அது வரும். அதுதான் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. Still we follow that. But நாங்க எங்க பசங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கோம், என்னையும் இன்க்ளூடிங் தான் சொல்றேன். கேட்கறதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குது. எப்படி எப்படி வந்ததுங்கிற விஷயத்த நம்ம அவங்களுக்கு சொல்றதில்ல. நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்துறதில்ல. இப்போ எங்க அப்பா வந்து வீடு கட்டும்போது, அந்த வீடு கட்டும் பணிய நான் மானிட்டர் பண்ணும்போது எனக்கு வயசு வந்து 19 வயசு, 19 அந்த வயசுல நான் போய் வீடு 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 எப்படி கட்டுறாங்க, அப்பா டிராயிங் போடும்போது உட்காந்து கூடவே உட்காந்து பார்க்கறது. எங்க அப்பா சொல்லுவாரு, இந்த 3 ஸ்கொயர் ஃபீட் ஏரியா இங்க பேசேஜா வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு இதுவாக கன்வெர்ட் பண்ணுவார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நான் வந்து எங்க அப்பா பண்ண நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு நாங்க பண்ற விஷயங்களை வந்து கேட்கறதுக்கு குழந்தைகள் தயாராக இல்லை. அதானம்மா பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஓகேன்னா செய்யுங்க. என்னுடைய வருத்தம் என்னன்னா, இப்ப நம்ம எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடுறோம். நாளைக்கு இவங்க வந்து ஒரு வீடு கட்டுறாங்களோ, இல்லை இவங்க வந்து ஒரு தோட்டத்தை பராமரிக்கணும் அப்படின்னா அதுக்குரிய நாலேஜ் எங்கேருந்து கிடைக்கும்? ஸோ எனக்கு நாலேஜ் கிடைச்சதுன்னா நான் ஐ லிசன்ட். நான் பெரியவங்க பேசும்போது அவங்க என்ன வேலை. ஸோ இந்த விஷயங்கள் வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு லேக்கிங். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்களாம் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, we have the phone அப்படின்னு தூக்கி வச்சுக்கிறாங்க. அந்த ஃபோன் என்ன சொல்லி கொடுக்குது? சொல்லிக் கொடுக்குது. அதை ஆனால் இவங்க செயல்படுத்துகிறாங்களா? கேட்டு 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 மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு தேவைப்படும் போது என்ன ஆகுதுன்னா, மனிதனோட மனசு வந்து வக்ரமாயிருது. எப்படியாவது அடைஞ்சிடணும், அது நல்ல வழியோ குறுக்கு வழியோ கெட்ட வழியோ. ஸோ ஆமாம், அதனால ஒரு புரிதல் வந்து நம்ம என்ன விஷயம் பண்ணுறோமோ எப்படியாவது அது குழந்தைகளுக்கு அவங்க செல்ஃபோன் மூலமாக தானே பார்த்துக்கிறாங்க. என்ன பண்ணல, நம்ம செல்ஃபோன்லேயே இன்னைக்கு இந்த வேலை நாங்கள் செஞ்சோம், எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற விஷயத்த பேசாமல் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் செய்தியாக ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம், குரூப்பில் போட்டுடலாம், ஃபேமிலி குரூப்பில்.
அப்படியே போட்டுறலாம். Okay madam. இதே மாரி இன்னொரு கேஸோட சந்திக்கிறேன். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.